Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு எழுத்துக்கள் இருக்கக்கூடிய புதிர்கட்டங்கள், அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டு எழுத்துக்களில் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, ச அப்படிங்கிறது தான் அந்த முதல் எழுத்து. இன்னொரு எழுத்தை நீங்கள் கண்டுபிடிச்சு விடைகளை சொல்லலாம், அனுப்பலாம். இந்த புதிர்கட்டத்திற்கான குறிப்பு என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். மழைக்காலங்களில் நமக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கும் இல்லையா? ஜலதோஷம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை இப்படியும் கூட நம்ம சொல்லலாம். இரண்டு எழுத்து சொல். நம்மளுடைய மூக்கோட மூக்கு இருக்கு இல்லையா, நம்மளுடைய உடல் உறுப்புல முகத்தில் இருக்கக்கூடிய மூக்கு, அந்த உடல் உறுப்போட தொடர்புடையது இந்த இரண்டு எழுத்து சொல். அதுதான் இன்னைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு. எங்க கண்டுபிடிங்க பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.